வாங்க, இன்றைக்கி நெய் சாதம் பண்ண போகிறோம். அதுக்காக வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். 3 டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் எடுத்திருக்கேன். மூணு டம்ளர் எடுத்திருக்கேன். இதை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி நல்லா ஒரு 20 நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாம். நெய் சாதத்துக்கு தேங்காய் ஒன்று எடுத்து உடச்சிருக்கேன். சின்ன சைஸ் தேங்காய் தான், மீடியம் சைஸு. இதை வந்து அப்படியே பொடி பண்ணி பால் எடுத்து வச்சிடுறேன். பாருங்கள், தேங்காய் நல்லா அரைச்சி மிக்சியில் எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ பால் எடுத்துக்கலாம். நல்லா இதை பிழிஞ்சு எடுத்துடலாம் பால். அரிசி வந்து நம்ம இந்த டம்ளரில் எடுத்தோம். இதில் வந்து நம்ம 3 டம்ளர் எடுத்திருக்கோம். இப்போ 6 டம்ளர் வந்து பால் எடுத்துக்கலாம். திக்கான பால் 3, கூட கொஞ்சம் தண்ணி கலந்து ஒரு 2 டம்ளர் எடுத்துக்குவோம். தண்ணி பால் 2 டம்ளர் எடுத்துக்கலாம். 6 டம்ளர் எடுத்தாச்சு. வாங்க, அடுப்பில் பாத்திரம் வச்சு நெய் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். எண்ணெய் ஒரு 50 கிராம் அளவு போட்டுக்கலாம்.
பாருங்கள், 2 பட்டை, 2 பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாச்சி பூவு, 5 லவங்கம், 3 ஏலக்காய், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. நல்லா காஞ்ச உடனே இந்த 6 டம்ளர் பால் வந்து இதில் போட்டுடலாம். அப்படியே கொதிக்கட்டும். நல்லா பால் கொதிச்சிட்டுது. அப்படியே வந்து இந்த அரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணி அதில் போட்டுடலாம். சாதம் அரிசி எல்லாம் போட்டுட்டோம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் செக் பண்ணி பார்த்து கம்மியாகவே போடுங்க, ஜாஸ்தியாக போட்டுடாதீங்க. உப்பு அதிகமாக இருந்தால் டேஸ்ட் குறைஞ்சிடும். அதனால் கரெக்டாக செக் பண்ணி பார்த்து போடுங்க. அப்படியே மூடி விட்டுடுவோம். பாருங்கள், கொத்தமல்லி அப்படியே மேலே போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், பாதி அரிசி வெந்துட்டுது. அப்படியே மூடி வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் போட்டுடலாம். நெய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுது. வாங்க வாங்க, சூப்பராக நல்லா நெய் சாதம் ரெடி ஆகிடுது பாருங்கள். உதிரி உதிரியாக ரொம்ப டேஸ்ட்டாக தேங்காய் பால் வாசனையோடு ரெடி ஆகிடுது. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.